இவங்க ஒரு போட்டோ காமிக்க, பாட்டி அங்க படுத்திருக்கு, ஒரு புள்ள இந்த பக்கம் படுத்திருக்கான், இன்னொரு புள்ள அந்த பக்கம் படுத்திருக்கான்.
அது என்ன கணக்குன்னு கேளுங்கம்மா. ஏம்மா ஒரே நிமிஷம், ஏம்மா ஒரு நிமிஷம்.
அதை போய் தப்பா பேசுறியம்மா நீ?
2011 கொடுத்த கம்ப்ளைண்ட்டு நல்லா புரிஞ்சுங்க, கோச்சிக்காதீங்க.
என்ன கம்ப்ளைண்ட்?
2011 வந்து என்னோட மாமியா விடுறதில்ல அப்படின்னு ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட்டு ஒன்றாச்சுங்களா. ரெண்டாவது கம்ப்ளைண்ட்டு, இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் மாமியாளுக்கு தெரியும், பொம்பளை பிள்ளை இருக்கு அப்படின்னு கம்ப்ளைண்ட்டு. இந்த முதல் கம்ப்ளைண்ட்டுக்கும் ஒன்றும் கதையாகல. எதா இருந்தால் தனியாக இருக்கல, ஏன்னா புருஷன் அது ஒரு ஸ்டேஷன் மாதிரியே சத்தம் போட்டு இல்லை. ரெண்டாவது கம்ப்ளைண்ட்டு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பொம்பளை பிள்ளை இருக்குது, எங்கள் அம்மாவுக்கு தெரியும்னு கம்ப்ளைண்ட்டு.
உங்க அம்மா தானே சொன்னது, குடும்பம் இருக்குன்னு இவங்க அம்மா சொன்னுச்சு மேடம்.
அது பாருங்க
அதை கேட்டு தான் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது.
பாருங்க, இதெல்லாம் இப்பயும் சொல்கிறேம்மா,
அப்புறம் என்னன்னா இவங்களே இருப்பாங்கிறத நான் நினைச்சே பார்க்கல மேடம்.
வாயிலேருந்து வர வார்த்தை எல்லாமே பொய் தாம்மா.
சரிங்க மேடம்.
அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடு.
ரெண்டாவது கம்ப்ளைண்ட்டு கொடுத்தாங்க, அது வந்து ஸ்டேஷனில் எடுப்பதில்லை. அதுக்கப்புறம் மூணாவது கம்ப்ளைண்ட்டு, பொம்பளை பிள்ளை இருக்குது, ஆதாரத்தோடு இருக்குன்னு 99 மெசேஜ், 99 ரிலையன்ஸ் செல்ஃபோன் இருக்குல்ல சிம்மு, அதில் வந்து ஜீனி, இந்த அரிசி மண்ணெண்ணெய் ஜீனியெல்லாம் வாங்கினா மெசேஜ் வரும்ல, அதையும் சும்மா சொல்லக்கூடாது, அதையும் எடுத்துக்கிட்டு சுற்றுனுச்சு. அதில் உள்ள மெசேஜ் எடுத்து அதை ஏதோ கம்ப்யூட்டரில் போட்டு அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தேடி பார்த்து அதையும் பார்த்துச்சு. அப்போ போலீஸார் கேட்டார், என் மவங்கிட்டையும் இருக்குது, யாராவது சிம்மு வாங்கியிருப்பாங்க, அவங்க அப்படியே போட்டிருப்பாங்க, இப்போ இந்த ஆளு போய் வாங்கினதுல வந்துட்டு இருக்கு அப்படின்னா அதையும் ஒத்துக்கல. அந்த போலீஸார் போய் பேசிட்டாரு, இவனுக்கு சப்போர்ட்டாக பேசிட்டாரு அப்படின்னு ஆச்சு. இதெல்லாம் பார்த்துக்கலாம். அடுத்து இன்னொன்று, ஆயோட இருந்தான் அப்படிங்கிறத அடுத்த கம்ப்ளைண்ட்டு. ஆய் பேச்சு கேட்டு வரல போகல அப்படின்னு. இது கடைசியாக ஒன்றும் சொல்ல முடியாத சத்துக்கு இந்த கம்ப்ளைண்ட்டு. ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க, நான் பார்த்தேன். இதில் உனக்கு என்ன கிடைக்குது
ஏன் இப்படி நீங்க இருந்துக்கிட்டு எனக்கு ஏன் இந்த பாடுபடுத்துனீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து?
பார்த்தீங்களா? என்ன படுத்தணும்
என்ன படுத்தல? குடும்பம் இருக்குன்னு சொன்னது உங்க அம்மா தான் சொன்னது.
இது என்னம்மா? சரிம்மா, அப்படியே சொன்னாட்டுமா, உனக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் இருக்காங்களா இல்லையா? அன்னைக்கே விளக்கமாக எடுத்து அடிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா?
அவங்க சொல்லிட்டாங்களா வேணாம் விட்டுட்டு வந்துட்டு அவரு அப்படின்ட்டு.
ஏன் பார்த்தீங்களா? அப்புறம் இத்தனை வருஷம் இல்லாத அப்புறம் என்ன
நாங்களாம் வந்து கேட்க முடியாது, இனிமே வேணாம் அவரு அப்படின்னு சொல்லிட்டாங்களா? அந்த வார்த்தை நீ சொல்ல ஆரம்பிச்சோன்னு அவங்க சொல்லிட்டாங்க வேணாம்.
பார்த்தீங்களாம்மா?
நான் தான் மல்லு கட்டி ஓட்டினேன் மேடம்.
இதுலேருந்து என் மனம் இன்னும் உறுதிக்கு வந்து நான் மானம் கிடத்தான் விட்டுருவேன், உனக்கு தெரிஞ்ச அவ்வளோதான். நான் இது வந்து அதை பிள்ளைங்க ரோட்டில் நிற்பேன், அசிங்கமாக போவோம். இந்த வார்த்தையை வந்து 2 மாதமாக காதில் வாங்கிட்டு இருக்கேன்னா அப்போ எவ்வளோ மோசமாக இருப்பேன். இதை போய் நீ பெரிய ஒரு வீர தத்துவமாக போய் அது என்ன எனக்கு சத்தியமாக அந்த டச்சு செல்லை பற்றிலாம் தெரியாது, வாட்ஸ்அப்போ என்னமோ அதில் எல்லாத்துக்கும் போயிருக்கு. கடைக்கு வரவங்களாம் காரி துப்புறான். ஒரு ஆள் கேட்டே போட்டான்.
இவங்க பியூட்டி பார்லர் வச்சிருந்தாங்களா?
பியூட்டி பார்லர் வச்சுருந்தாங்க, கேளுங்களா.
அதெல்லாம் எடுத்துட்டேன் மேடம்.
ரொம்ப சாமர்த்தியமான ஆளா அதுக்கெல்லாம்?
எடுத்துட்டாங்களாம். அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. இன்றைக்கி வந்து பியூட்டி பார்லர் வச்சுட்டாங்க, எடுத்துட்டாங்க. டைலரிங் பண்ணிட்டு இருக்காங்க, கருவாட்டை வியாபாரம் பண்ணுறாங்க. அந்த தேங்காய் வியாபாரத்துக்கு கருவாட்டை வியாபாரத்துக்கு போய் தான் ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்து எழுந்துச்சது.
அது.